vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 4-3-2024 மாசி மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். காலை 11:56 வரைக்கும் சந்திராஷ்டம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக யோசித்து பார்த்து கையெழுத்திடுவது நன்மை தரும். புதிய அறிமுகத்தில் யாரையும் நம்பி எதையும் பேசாமல் இருப்பது புத்திசாலித்தனமான அமைப்பு. தான் உண்டு தன் வேலை ஒன்றென்று இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் காணப்படவில்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படக்கூடிய நாள். அதே சமயம் 11:57 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த குறைபாடும் காணப்படவில்லை. காதல் அமைப்பில் கவனம், குடும்ப அமைப்பில் கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. வார்த்தைகள் விஷயத்தில் கவனமாக பேசுவது புதன் ஆதிக்கம் சரியில்லை என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வார்த்தைகள் மிக மிக கவனமாக கையாள்வது இன்னைக்கு முக்கியம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் அதீத கவனம். அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பிள்ளைகள் விஷயம் சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்குண்டான சாத்தியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மனதிற்கு பிடித்த விஷயம், லாபம், சந்தோஷம், அனுகூலம், பெரிய கௌரவம் ஏற்படுவது. தொலைதூர பயணங்களுக்கு உத்தரவாதம் ஏற்படும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீர்வது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை தயார்படுத்தி கொள்வது கடகத்திற்கு அதீத முக்கியமான அமைப்பாக காணப்படுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதீத முக்கியத்துவம் கொடுத்து முன்னேறுவது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த ஒரு கஷ்டம் தீரக்கூடிய அமைப்பு மனதில் சந்தோஷமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வெள்ளை கொடி காட்டுவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உறவு முறையில் விட்டு கொடுத்தல் கன்னியா ராசியாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். பயணங்களில் திடீரென்று தேவையில்லாத ஒரு வருத்தம் ஏற்படும். எனவே பயணங்கள் சமயத்தில் சபதம் ஏற்று யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாமல் இருப்போம் என்ற நம்பிக்கையுடன் செல்லுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாமே. புதிய அறிமுகத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், திடீர் தைரியம், எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்றை நிறைவேறுவதற்கு கடமைப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மனதில் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலங்களை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். கடல் கடந்த தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருப்பவர்கள் மட்டும் ஞாபக மறதியால் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படும். எல்லாருடைய புரோகிராமையும் எழுதி வைத்து கொள்வது அது ஞாபகத்தை கண்டிப்பாக மறக்காமல் பாதுகாக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
யோக பலன்கள் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், பிள்ளைகளுக்கு சுபகாரிய தடைகள் செய்வதற்கு போன்ற அமைப்பு, பிள்ளைகளுக்காக புது கடன்கள் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது, செல்வாக்கு உயரக்கூடிய காலத்துக்கட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் முயற்சிகளை வெற்றி திருவினையாக்குறது, குலதெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்று நன்மைகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களிடம் மனமிட்டு பேசுவது பல விதத்தில் நன்மை ஏற்படுத்தி தரும். செலவுகள் அதிகமாக குடும்பத்திற்காக செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்யாமல் வேறு யார் செய்வார்கள் என்பதை யோசித்தால் போதும். படைப்பாளிகளுக்கு, கலைத்துறையினர்களுக்கு புது ஒப்பந்தம் பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், பயணங்கள் சந்தோஷத்தை தரும். கண்டிப்பாக புதிய பொருள் வாங்குவதற்குண்டான உத்வேகத்தை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண்ணு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். கடந்த காலங்களில் செய்த முதலீடுகளை தேவையில்லாமல் வேறு இடத்தில் செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று புலம்பக்கூடிய அமைப்பும் சிலருக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது, கோபதாபப்படுவது மொத்த நாளையும் கெடுத்துவிடும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.